ஓம் நமோ நாராயணா. ஆன்மீகத்தில் தீவிர பக்தர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றுதான் மூன்றாம் பிறை. அமாவாசை கழிந்து வரக்கூடிய இரண்டாவது நாள் மூன்றாம் பிறை என்று கூறுவார்கள். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தன்னுடைய தலைக்கு மேல் சூடியிருக்கிறார். எந்த நேரத்தில் மூன்றாம் பிறை தோன்றுகிறதோ அந்த நேரத்தில் நாம் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்ய வேண்டும். தரிசனம் செய்யும் பொழுது அந்த மூன்றாம் பிறையை சிவபெருமானாக பாவித்து வழிபாடு செய்ய சிவனருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவ தரிசனமும் ஏற்படும். முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களும் இந்த ஜென்மத்தில் செய்திருக்கும் பாவங்களும் முற்றிலுமாக நீங்கும். தொடர்ச்சியாக மூன்றாம் பிறை தரிசனம் காணுபவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் என்றும், அவர்களுடைய கர்ம வினைகள் குறையும் என்றும், மறுபிறப்பு அற்ற நிலை உண்டாகும் என்றும், சிவகதி சேருவார்கள் என்றும் நம்பிக்கை உள்ளது. ஓம் நமோ நாராயணாய.